அண்ணி உப்பு இருக்கான்னு பாருங்க.
கையில குடுக்காத சுற்று நானே டேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்னது உங்க அன்னைக்கு மட்டும் பேசலாம்,
என்ன பிறந்த பொண்டாடி பேசலாம்.
என்ன இப்படி படையெடுத்து வர்றீங்க?
எங்களுக்கெல்லாம் இல்லையா?
நல்லா வெந்துச்சு. எங்களுக்கு இல்லையா?
பாருங்க பாருங்க,
ம், சூப்பரா
ம்,
நல்லா இருக்கா?
இருக்கு,
உப்பு கரெக்டா இருக்கா?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குது.
நான் நீ டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அவிய கிடக்குறாங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் வாங்க.
ஆஹா, பாரா என் பேத்தி கூப்பிடுறா பாரு, பிரியாணி நான் செஞ்சு கொடுக்கறேன்னு.
வா சாமி, என்ன சாமி செய்யற?
நீ பிரியாணி செஞ்சு தரேன்.
ஐயா அழகுடி
பாரு,
எல்லாத்துக்கும் வணக்கங்க.
தங்கம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டு சின்னமணிக்கு வந்து பிறந்த நாள். நேத்து பெரியவளுக்கு பிறந்த நாள். என்ன பண்றதுன்னா அடுத்தடுத்த நாள் பிறந்த நாள் வரங்காட்டி ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நாள்ல வந்து பொதுவாக கொண்டாடிடுவோம். போன வருஷம் பெரியவளோட பர்த்டே அன்னைக்கு ரெண்டு பேருக்கும் கொண்டாடணும். இந்த வருஷம் வந்து சின்னவ பர்த்டே அன்னைக்கு ரெண்டு பேரும் கொண்டாடிடலாம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாருமே எங்க அண்ணன் அண்ணி அப்புறம் எங்க அம்மா அப்பா எல்லாருமே இருக்கோம். அதான் தடபுடலா விருந்து ரெடி ஆயிட்டு இருக்கு பிறந்த நாளுக்கு. வாங்க அடுத்து இங்க வந்து மிளகா கறி ரெடி ஆயிருச்சு.
சுட்டு போடும்.
அடுத்து பிரியாணி ரெடி ஆக போகுது, வாங்க பார்க்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சிட்டிங்களாம்மா?
ஆ
இது என்ன பண்ணிடலாம்? இறக்கிடலாமா?
இறக்கிடலாங்க. நீ இதுக்கு மேல
ம்
நல்லா வெந்துருச்சா?
விட்டோம்னா ம் நல்லா வெந்து சுண்டிருச்சு.
வயசாகி போவே அப்புறம் சுட்டு போடு. ஆ நல்லா வெந்து சூப்பரா இருக்கு எல்லாமே.
விட்டிங்கன்னா நாங்க டேஸ்ட் இது உப்பு பாக்குறோன்னா எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம்.
ஆமா,
மிளகா கறியை செஞ்சு எங்களை உப்பு பார்க்க சொன்னா மிச்சம் இருக்குமா?
அப்புறம் உங்களுக்கு போய்
ஆ செம்மையா இருக்கு, நல்லா டேஸ்ட்
இறக்கிடலாமாங்க நீ?
எண்ணெய் ஊத்தணுமா?
சூப்பரா. இரு சாமி, இரு சாமி,
நானே எண்ணெய் ஊத்துறேன்.
பாத்து அம்மா
ஊத்து ஊத்து பார்த்து சுட்டு போட போகுது.
ஊத்து ஊத்து பாத்து.
மெதுவா போதும்னு சொன்னோன்னே நிறுத்திடு.
ஏய் ஊத்து ஊத்து,
என்ன சொல்லலை,
ஊத்து ஊத்து. ஆ போதும்
ஆ போதும் போதும்
போதும் போதும் போதும்.
போதும் போதும். ஓகே, வெரி குட்.
ம், பாப்பா இன்னைக்கு தொடங்கி வச்சாச்சு பிரியாணிக்கு.
ஆமா,
போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோமாப்பா?
ஆமாம்,
சட்டி கோணையா
பிரியாணியில் சட்டியை நேராக வைக்கிறேன்.
எவ்வளோ அரிசி
ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ இன்னும் கொஞ்சம் ஊற்றுடா.
அப்படின்னா கொஞ்சம் ஊற்றுங்க. நெய்யெல்லாம் இல்லை இல்லை, இதுதானே.
இல்லை இதுதான்.
நெய் கடைசியாக கொஞ்சம்
ஆ போதும் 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 போதும்.
ம் ஆ போதும். வெங்காயம்லாம் வணங்கணும். ம்
ம்,
சுட்டு போட போகுதுரோ.
அப்படியே போடுமா,
அதை மட்டும் போடுங்க.
சரி, அப்படி கொட்டல அப்படி.
ஒன்றாகாது போடு. அப்படி போட்டால் தான் சுடும். அப்படியே கொட்டுமா.
ம் ம் ஏ கொண்டாசாமி என்ன கருகுது?
தங்கம் கொண்டா கொட்டு.
ஆமா பார்த்து மெதுவா
கொண்டு
மெதுவா
மெதுவா.
கொட்டு கொட்டு இருக்கிறத கொட்டு.
மெதுவா மெதுவா.
நாங்க
ஆ போடு போடு போடு.
ஆ போடு போடு. ஆ போய் என்ன வாங்கிட்டு வாம்மா.
ம், போ போய் வாங்கிட்டு வா. ஏ முழு வெங்காயம் இங்க பாருங்க என்ன.
முழு வெங்காயத்தை போட்டா என்ன அவசரம் பிரியாணி சாப்பிட? முழு வெங்காயத்தையே போட்டீங்க ரெண்டு பேரும்.
ஆ முழு
இல்லை ஐஸு
ஆ நங்கையா குழந்தைகளுக்கு
நகையால் குழந்தையால் நல்லா வெங்காயம் வெட்டுனீங்களா?
இல்லை இல்லை இல்லை
இல்ல நாங்க வெட்ட வெட்ட கேட்டா நாங்க முழுசா தான் தருவோம்.
வெங்காயம்
அதுதான்.
நங்கையா குழந்தையாவுக்கு பிரியாணி திங்க அவ்வளவு ஆர்வம்.
அப்படி இல்லை, வெட் சீக்கிரம் வேலை முடியுன்னு வெட்டின வெங்காயத்துக்குள்ள முழு வெங்காயத்தை
எப்படியோ முழுசா போட்டு செஞ்சிடலாம், வேலையாகட்டும்.
அடுத்து பாருங்க தக்காளி வச்சிருக்க வேணும்னு
ஒளிச்சு வச்சுட்டாங்க.
பச்சை மிளகா வெட்டுங்க, பச்சை மிளகா கொண்டுங்க,
பச்சை மிளகா தக்காளியை வெட்டுங்க.
பச்சை மிளகாய் வெட்டுங்க. நீ இன்னொரு கத்தி எடுத்துட்டு தாங்க.
தங்க ஓட.
மெதுவா போ.
கொண்டு போங்க.
வெங்காயத்தை வெங்காயம் தான் நல்லா வணங்கணும்.
கீரி மட்டும்
ம்
வெங்காயம் வணங்கட்டும்
ஆமா,
ஆ வெங்காயம் வணங்கட்டும்.
அப்புறம்.
அப்புறம் பச்சை
ஆஹ் அது வரைக்கும் வணங்கட்டும்.
தீய ஒரு பக்கமே அதான் அந்த போசி கருவுதுமா.
மிளகா போட்டுக்கலாம்.
தீய நாலா பக்கம் பெரட்டி விடுங்க.
ஆமா அண்ணி வெங்காயத்துக்கு வலிக்க போதுங்க. நீ இன்னும் கொஞ்சம் மெதுவா வெட்டுங்க.
ஆ இவ்வளோ வேகமா வெட்டுறிய சாமி.
அங்க அந்த பிரியாணி
வந்து அண்ணின்ற பதவியை ராஜினாமா பண்ணலாம்னு இருக்கிறேன். பாருங்க, வெங்காயம் வெட்ட சொல்றாங்க, மிளகாய கட் பண்ண சொல்றாங்க.
பிரியாணி அப்புறம் எப்படி சாப்பிடுறது?
ஆ
அப்புறம் நாத்தனா மாவுளுக்கு பின்ன அப்படி ஆயி அப்புறம் நீங்களாம் தான் பண்ண வேணும் மாமன் பொண்டாட்டி.
கடைசியா பிரியாணி திங்க சொல்றாங்க. ஏ பாப்பா? இல்ல இல்ல, கடைசி கம்ப்ளைண்ட் பிரியாணி திங்க சொல்றாங்க, மிளகா கறி திங்க சொல்றாங்க.
ஆ ஏ அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ஏன் அதெல்லாம் கம்ப்ளைண்டா சொல்றது? அது நல்லா உணர்த்தியா இருக்குதுல்ல, இது வேலை.
நாத்தனார் வீட்டுக்கு வந்தா நாத்தனார் தான் வேலை செய்யணும்.
இங்க பாரு, நாத்தனா உள்ளக்கு எல்லாம் அதோன்னா மாமன் பொண்டாட்டி தான் செய்ய வேணும். இது மெயினா மாமன் பொண்டாட்டி தான் எல்லாம் பண்ண வேணும்.
அப்ப ஐஸ் எந்திரிச்சு சொல்லிக்கலாம்.
நான் பாருங்க, அதுக்குதான் வந்து புது கொத்தமல்லி கையில வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
என்ன வேலை? நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், நீ சும்மா தான் வச்சிருக்கிற.
இல்ல எத்தனை இருக்குன்னு எண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தான் அடுப்பு தீந்துது, சீக்கிரம் கட் பண்ணி கொடுங்க.
ஆமா, அங்க அப்புறம் கருகிற பிரியாணி ஆயிரும்.
பாருடி தங்க, அம்மாவை
அப்புறம் பிரியாணி எல்லாம் அப்புறம் அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒழுங்கா செய்யலைன்னா சுத்தில வச்சு மண்டை உடத்துறோம் நின்னுட்டு இருக்கோம்.
வெங்காயம் எல்லாம் இருக்க சொல்றாங்க.
என்ன
என்னம்மா
பர்த்டே பேபி என்ன சொல்லுது?
Birthday baby
birthday பேபியாமே இல்ல, அரக்கி பேபியா
பர்த்டே பேபி
தங்கப்பட என்ன சொல்லுது?
மாறியாச்சு.
எங்க போகணும்?
வீட்டுக்கு போனோமா, கூட்டிட்டு போ.
கூட்டிட்டு போ கொஞ்ச நேரம்.
இங்க பாருங்க, எங்க அண்ணிக்காக நானும் வந்து வேலை செஞ்சு தரேன்.
ஆமா, அவங்க ஃபங்க்ஷனுக்கு பாவம் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். ஏன் ஐஸ்
வா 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 வா.
விரவு தான் எனக்கு தெரிஞ்ச அடுப்பு சுத்தி அப்படியே டிராக்டர்ல அடுக்கிற மாதிரி அடிக்க வச்சிருக்கிறீங்க. ஒன்னும் எரியறது தான் காணோம்.
எரியுது பாருங்க, இந்த பக்கம் எரியுது பாருங்க.
ஏ எப்படி அருமையா எரியுது. இன்னும் இதை விட அப்படி தீர்ந்து போயிட
இதோட எப்படி
ஆ, இந்த
போறான்.
எரியும்?
பக்கம் எரியுதா எனக்கு தெரியலமா.
ஆ ஆ
இந்த பக்கம் எப்படி எரியும்? இதோட எப்படி எரியும்? நல்லா எரியுது பாருங்க.
சூப்பரா எரியுது அடுப்பு.
ம்,
மழை வேற வாரமா இருக்கு, கிளைமேட் மாதிரி எப்படி இருக்குது.
அன்னைக்கு கேட்டா அன்னைக்கு நீங்க பிரியாணி செஞ்சு சாப்பிடல, மழை ஊத்துன மாதிரி வராம இருந்தா சரி,
ஆமா, மழைக்குள்ளேயே செஞ்சு அன்னைக்கெல்லாம்.
இன்னைக்கு
முறுக்கு முறுக்கு செஞ்ச அன்னைக்கு தான் எங்களை ரொம்ப பழி வாங்க.
வராம இருந்தா சரி. ஆமா,
ஆ முறுக்கு சுட்ட
ஐயோ.
சட்டி தடையா தூக்கிட்டு ஓடி
அன்னைக்கு நாங்க பட்ட பாடு.
ம்,
இப்பதான் அந்த டேராவே அவுத்தோம். ஏன்னா மறுபடியும் மாலை வேற மழை வருவோம்.
ஆமா, கருக்கள் ஏறிட்டு தான் இருக்குது, பார்க்கலாம்.
தக்காளி
நல்லா அதை கிளறி நல்லா வணங்கிருச்சா?
இந்த இது
ஏ வணங்கிட்டு போடுங்க, நல்லா வணங்கி எண்ணெயில போய் பொரியணும்.
எங்க அம்மா பிரியாணி செய்யறதுல எக்ஸ்பர்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐஸ் அரிசி பருப்பு தான் பண்ணுவாங்க.
ஆ
ஆறு நாங்க பண்ற பிரியாணி எல்லாம் தின்னு போட்டு மறக்க
பௌத்தால போங்கிறீங்களா? தின்னு ஓட்டு ஆஸ்பத்திரியில கிடப்பீங்க.
தின்னு போட்டு என்ன இழுக்கும் போதே
ஓடிடுறேன்.
எங்க அம்மா பாத்தியா, தின்னு ஓட்டு எல்லாம் ஆஸ்பத்திரியில
சந்தேகமா இருக்கு.
ஓடிடணும்.
கிடப்பீங்க.
நல்லா மறக்கவே மாட்டாங்க. கமெண்ட்ல சொல்லுவாங்க,
ஆமா, ஆஸ்பத்திரியில கடந்தா
ஆமா அம்மா, ஆமா ஆமா, இந்த நீங்க இந்த கல்லு போண்டா ஒரு நாள் செஞ்சீங்களே, நான் மறக்காம கிடந்தேன் அந்த மாதிரியா?
ஜானகி அம்மா பண்ற பிரியாணி சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இந்த பயத்தை போட மறக்க மாட்டேங்குது.
அதுதான், அதையும் மறக்க மாட்டேன் நானு.
அது மாதிரி எல்லாம் உனக்கு தெரியுமா பண்றது? தக்காளி நல்லா வதங்கிட்டு அடுத்தது என்ன பண்ணி இருக்கிறீங்க?
அடுத்தது கொத்தமல்லி தழை போலாமா? கருவேப்பிலை உடச்சிட்டு வந்தியா?
காலு வலிக்குது,
எல்லாம் உடச்சு
இங்க பாருங்க மக்களை, வயசு பிள்ளைங்க என்ன பாடு வருதுன்னு.
கஷ்டப்படுத்துறாங்க மக்களே என்ன.
எங்க வயசுக்கெல்லாம் அந்த பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ண போகுது?
நாங்க ஒரு சேர் போட்டு உட்கார்ந்து பிரியாணி செய்வோம்.
கேட்க சேர் போடு கொஞ்சம், அப்புறம் சாப்பிடுறது அப்படி
அப்படியே சாப்பிடுவோம்.
சேரை போட்டு டேபிள் போட்டு சாப்பிடுவாங்க. என்னமா கொஞ்சம் கூட விவரமெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க.
என்ன வயரை இடிச்சு போடுறோம்.
அந்த கருவேப்பிலை உடச்சிட்டு
பிரியாணி காப்பு வச்சுட்டீங்களா? சும்மா இருங்க.
இங்க பாருங்க, ஒரு ஆள் பிரியாணி கருவேப்பிலை போட்டே ஆகணும்னு நின்னுட்டு இருக்கு.
கருவேப்பிலை போட்டாதாங்க மணமா இருக்கு. எதை எது போடணுமோ அது
நாங்கெல்லாம் கருவேப்பிலை போடுவீங்க, இனி வெறுசம் கொண்டாடிதான்
பிரியாணிக்கு கருவேப்பிலை
ஏங்கத்த
வேண்டான்றாங்க.
போடுவாங்களா? நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
பிரி பிரியாணிக்காரா கருவேப்பிலை போடுவாங்களா?
லட்சுமி
போட மாட்டாங்களா?
ஏங்க கருவேப்பிலை இல்லாத என்ன பிரியாணி?
நான் போடுவேன்.
அது அத்தை என்னன்னா செடியில எல்லாம் நல்லா பச்சை பசுமையா நல்லா இருக்குதுல்ல,
என்ன பிரியாணி?
ஆ
அதனால கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பாவக்காய் ரெண்டு காய், பீக்கிங்காய் ரெண்டு காய் பொறிச்சிருந்து உள்ள போடலாம்னு பிளான் பண்ணிருக்கிறீங்க.
ஆ
ஏங்கத்த
நான் கருவேப்பிலை மட்டும் ஒடிச்சிட்டு வரேன், போடணும்.
போலட்சுமி நீங்க உருவிட்டு வாங்க, நாம போடுவோம்.
இந்த பக்கமா இது போயிடாதீங்க, அந்த பக்கம் அரளி செடி இருக்குது, அதை உருவிட்டு வந்து போட்டுருவீங்க.
உருவிட்டு வாங்க, நாம ஓடல.
கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அது போடவா வேண்டாமா சொல்லுங்க.
உடைச்சிட்டு வந்து போடவான்னா என்ன சொல்லுவாங்க?
போவையில வேண்டாம் வேண்டாம், நீங்க எப்போது போடவா வேண்டாமா சொல்லுங்க.
ஏன் இந்த கருவேப்பிலை யாராவது பிரியாணியில போட்டு பண்ணி பாத்துருக்கிறீங்களா?
சரி, உடைச்சிட்டு வந்துட்டீங்களே போடுங்க. சாமி குத்தம் பண்ணிட்டீங்கம்மா நீங்க.
தெய்வ குத்தமாயி போச்சு.
பிரியாணியில கருவேப்பிலை போடுறீங்களே,
ஐயோ, இது ஒரு பெரிய குத்தமா?
சைவ இது வந்து செஞ்சு இதுல போட்டு எப்படி? நான்
ஐயோ, அதானே கேக்குறேன்.
அப்ப இதெல்லாம் நான் அசைவமா? புதினால அசைவமா?
ஏண்டி நான் உனக்கு கம்பெனி கொடுத்தா நீ என்னடி என்னையும் திருப்பி போட்டு சாத்துற?
அடிச்சிருக்காங்க.
பிரியாணி போட்டாதான் மணக்கு நல்லா இருக்கும். பிரியாணி
பிரியாணி போட்டாதான் மணக்கேன் பிரியாணியில.
பிரியாணி போட்டாதாங்க மணக்கும் நல்லா.
பிரியாணி மட்டும் உனக்கு பிரியாணி.
கருவேப்பிலை போட்டாதான் மணக்குங்கிறக்கு பிரியாணி.
பாவம் எங்க அம்மாவே கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க.
யாரோ உனக்கு
கடைசி
என்னடா அது?
கிளீஸு, இந்த குரங்கு கிளீஸு மரத்துல இருந்து குதிச்சிருக்குது.
மரத்துல இருந்து சங்குன்னு குதிச்சு கூட நான் கூட
பொட்டுன்னு நான் வேற பயந்துட்டேன் என்னமோ.
எங்கடா வெறும் லேடிஸ் கூட்டமாவே இருக்கு, ஜென்ஸ் எல்லாம் காணுமே
பயந்துட்டு நானு.
வருவாங்க இப்போ,
அப்படின்னு நினைப்பீங்க. அவங்க எல்லாம் வந்து பாப்பா ஐயோ இவரு
ஏ நான் ஜென்ஸ் இருக்கிற அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. நான் விட்டா நீ என்னைய.
இருக்காரு அப்பல தப்பா நினைச்சிடாதீங்க, அவரு ஜென்ஸ் தான்.
ஆமாங்க, வாய்ஸ் கேளுங்க.
எல்லாம் கிஃப்ட் ரெடி பண்ணிட்டு வருவாங்க.
ஏன்
எங்க அப்பா எங்க அண்ணன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாப்பாங்களுக்கு வந்து கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் ரெடி ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது தாள் போட்டு யாரும் பாத்திரக்கூடாதுன்னு நம்ம போய் பாப்போம் வாங்க.
நீங்க போய் என்னன்னு பாத்துட்டு வாங்க.
இதை போடுங்க.
இதுல பாதி வச்சுக்கிறியா?
அதுக்குள்ள அங்க பிரியாணி ஆயிரு, சீக்கிரம் வாங்க.
கொஞ்சம் இல்ல எல்லாத்தையும் ஆ
கடைசியா போட்டு இறக்கையில கிளறி தம் போடையில போட்டு கிளம்பும்.
அத்தை
பாதி மட்டும் போட்டுக்கலாமா?
பாதி
இங்க இருக்குது பச்சையா இருக்குன்னு அவரை செடியெல்லாம் முடிச்சு போட்டுறாதீங்க நான் வரத்துக்குள்ள.
அதெல்லாம் போக மாட்டா, தைரியமா போயிட்டு வாங்க.
வாங்க அதை போய் பாப்போம்.
இஞ்சி பூண்டு
ஏ என்னமா போட்டாங்க சொல்ல? புதினா தலையா?
புதினா தழை போட்டோம்.
புதினா தலையா? சரி சரி.
என்ன சீக்கிரட்டா என்னமோ வேலை செய்யறீங்க?
நீ கேட்டா செய்யலாம்னு பார்த்தா இங்க அவ ஓடியாண்டா போலயே.
இல்ல இல்ல அவள இல்ல, அவளை அங்க வேலை இருக்குன்னு அனுப்பிச்சு விட்டோம்.
அவ இல்ல, அவளை நாங்க ஒரு வேலையை சொல்லி அவளை அந்த பக்கம் அமைச்சு விட்டு தான் நாங்க வரோம்.
அவளுக்கு வேற ஒரு வேலையை வேற வச்சுட்டாங்களாமா.
ஆமா
அவ வரக்குள்ள இதை ஃபிட் பண்ணி தூக்கி வேற பக்கம் வேற வைக்கணும்.
அவளை நீ ஒளி வைக்கணும் சாயந்தரம் கிஃப்ட் கொடுக்கறப்ப சர்ப்ரைஸ் பண்றதுக்கு.
ஆமா
சூப்பரா இருக்கு பிரவீன் டிசைனு.
மேடம் வேற என்ன சர்ப்ரைஸ் பண்ண போ, எப்படி சர்ப்ரைஸ் ஆகுறாங்கன்னு தெரியல.
அவ அவ ஆல்ரெடி
நான் வேற மேஜிக் ஸ்லேட்டுன்னு சொல்லி வேற பொய் வேற சொல்லி வச்சிருக்கேன்.
ஆமாங்க, எங்க அண்ணன் வேற அந்த என்ன கிஃப்ட்னு அவ என் பொண்ணு கேட்டதுக்கு வந்து நீ ஹோம்ஒர்க் வந்து வாயிலே சொன்னீங்கன்னா அது எழுதி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க எங்க அண்ணன். அப்ப அந்த கற்பனையில் இருக்க, அப்பனா நம்ம ஹோம்ஒர்க்கே தேவையில்லை அப்படின்னு.
ஆனா வந்து அத
அவ நேத்து நைட்ல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கா மேஜிக் ஸ்லேட்டு, அப்போ ஹோம்ஒர்க்கை விரிச்சு காமிச்சா எழுதிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
அப்படி ஒண்ணு கண்டுபிடிச்சுதான் நம்ம காலத்துல யூஸ் பண்ணிருக்கலாம் பிரவீன்.
இல்ல நல்ல சர்ப்ரைஸ் ஆவா இத பார்த்தோன்னே, ஐயோ
இது வேற மேஜிக்.
கண்டி ஆமா,
இதுதானா அப்படின்ட்டு.
பார்க்கலாம். ஆவ நல்லா
அவங்க என்ன போறது எது போறதுன்னு எங்க தெரியாம போட்டுட்டு இருந்தாங்க எல்லாத்தையும்.
அவங்க கீரை கீரையெல்லாம் பிடிங்கி போட்டுட்டு இருக்க போறாங்க. ஆஹா நம்ம பொறுப்புல பிரியாணி ஒப்படைச்சிட்டாங்கடா, போடு போடு போடு, அந்த கல்ல ரெண்டு எடுத்து போடு அப்படின்னு போட்டுட்டு இருக்க போறாங்க.
சாமி இஞ்சி பூண்டெல்லாம் போய் போடுங்க. எல்லாம் எவ்வளவு போடுறது என்னன்னு தெரியல.
சின்ன வெங்காயம்.
பெரிய அத்தை என்ன போறது ஏது போறது தெரியலங்கிறாங்களே, இது தெரியாம தான் இப்போ இதை எடுத்துட்டு வந்தாங்களா கருவேப்பிலை. இது என்னடா பாப்பாக்கு இது விட்டுது? ஏய் இங்க பாருங்க, என்ன பண்றீங்க தங்கம்?
பாப்பா கூட்டி விடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் போடலாம், போட்டேன்.
ஊட்டி விடுறேங்க
இது யாரு?
தங்கச்சி.
பர்த்டே பேபி தங்கச்சியா? நேத்து உனக்கு பிறந்த நாள், இன்னைக்கு இந்த குட்டீஸுக்கு பிறந்த நாள். என்ன சாப்பிட்றீங்க?
ஆனா ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு கேக் வெட்டுவோம். ரெண்டு பேருக்கு போடணும் அதனாலதான்.
தங்க பையா
என்னம்மா
ரெண்டு பேருக்கு போடணும் அதனாலதான்.
அதனால என்ன இன்னைக்கு
அதனால ஒண்ணும் இல்லை, நான் சாப்பிடணும்.
அப்படின்ட்டான். ஏய் குருசாமி அக்கட்ட போடா. ம் குருசாமி கேட்குறேன், கொடுத்துடலாமா?
தம்பி பா, உனக்கு ஊட்டி விடுறேன் பா.
ஆ வாங்கிக்கோ அக்கா கிட்ட.
சூப்பர். இங்க உட்காந்துக்கோ. தள்ளு தள்ளு, இங்க உட்காந்து.
ம் தள்ளிக்கு வந்துக்குதாங்க தமிழ், நீ தள்ளிக்கு ஒரு
ஆயிரு.
சீச்சி வேணுமா?
தம்பிக்கு பசிக்கும்ல.
ஆ ரெண்டு பேர்த்துக்கு கூட்டு. பார்த்தீங்களா எங்கள் பொறுப்பு பிள்ளை ரெண்டு பேர்த்துக்கு கூட்டுது, என்னோட ஆள் வந்து வந்துருக்குது.
ஆ வாங்கிக்கோ.
அதுக்கு வேணாம். இந்தா இத போடு. இந்தா இத வேணாம்னு சொல்லிட்டா.
ம்
இப்போ உனக்கு சாப்பிடு, இப்போ உனக்கு சாப்பிடு.
ம் கடிக்கிறானா?
ஆ
ரெண்டு பேரும் சாப்பிடு. நீ சீசி வேண்டாம், இதோ தோசை தின்னு. அந்த ஃபோன் போட்டு
பிரியாணி அடி பெரிய பெரிய பீஸ் வெட்டியாச்சு.
ஆ
அப்படித்தான் நல்லா இருக்கு. கடிச்சா
அப்படியே கொண்டா ஓட போடக்கூடாது ஐஸு.
போடலாம்.
குண்டாலாம் போடக்கூடாது, கறி மட்டும்தான் போடணும்.
ஏன் தோப்பு காரணம் அழுதுட்டே சொல்லாத போச்சது, நான் சிரிச்சுட்டே சொல்லு பார்க்கலாம்.
புகை வருது, அப்புறம் கண்ணை அப்புறம் என்ன ஒன்று கண்ணீர் தான் வருது.
என் புள்ள பிறந்த நாளைக்கு என்னை அழுக வைக்கிறது
எங்கள் அத்தை என்ன எங்கள் அத்தை எங்கள் அத்தை எங்கள் அத்தை முன்னாடியே உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கிறியே, என்ன நினைப்பாங்க? கண்களுக்காம பார்த்துக்குன்னு சொல்லி தானே கையில் பிடிச்சி கொடுத்தாங்க. இப்படி ஊழை விட்டுட்டு இருந்தீங்கன்னா இருக்கு.
பாருங்க பாருங்க, என் புள்ள பிறந்த நாள் இருங்க, அப்புறமா கண்ணீர் வரும்.
இப்போ கண்ணீர் காணும், அதனால நினைக்க மாட்டாங்க, போய் வேலைக்கு போயிரு.
என் முன்னாடியே என் பிள்ளைய கண் கலங்க வைக்கிறீங்க.
ஆங்க அத்தை,
தள்ளுடா.
உங்க புள்ள மட்டமா கண் கலங்குறா, அடுப்பு சுத்தி இருக்கிற எல்லாரும் கண் கலங்குறாங்க.
ஏ போடா.
கொக்கு பிரியாணி போட்டாலும் பார்க்குறேன், மேலே கொக்கு போகுது.
கொக்கு போதுன்னானே கொக்கு பிரியாணி.
ஆமா
அப்பங்க நாய் போதுன்னா
நாய் பிரியாணி
அதெல்லாம் போடக்கூடாது,
போடக்கூடாது.
தப்பு தப்பு.
அப்
வாயில போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. தாளிக்கிறதெல்லாம் தாளிச்சுட்டாச்சு. அளவு தண்ணி ஊற்றி கொதி எல்லாமே
தயிர் கீர் எல்லாம் ஊற்றியாச்சு.
ஆ கொதி வரணும்.
ஊற்றியாச்சு. கொதிக்கணும் நல்லா.
கொதிச்சதுன்னா அப்புறம் அரிசி போட்டா இறக்கிடலாம்.
அரிசி பக்கத்துலேயே வந்து சீரக சம்பா அரிசி ஊற வச்சிருக்கோம். அப்புறம் கொதிச்சோடனே எடுத்து கொட்டிட வேண்டியதுதான்.
எல்லாம் பசி வேற போடுங்காயா.
போடுங்க, நீங்க போடுங்க.
நான் ஏமாத்தினேன்.
ஏய்
வாங்க இங்க வந்து விளையாடுங்க.
எங்க அம்மா ஏ ஓ
ஆமாடி, குள்ளுலோடு கடா வெட்டலாங்கிற, அப்புறம் நான் மட்டும் அப்படி சொல்ல மாட்டேனா?
குள்ளலோன்னு கடா வெட்டலாம் சொன்னா.
ஆ
ஒரு கோழியை போட்டு என்ன சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க எல்லாம்.
ஆமாங்க, அதனால அவர் சாப்பிட மாட்டாருங்க.
ஆ, ஆ.
ஓ, நான் பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அது நீங்களே பாப்பீங்க வீடியோல. உண்ணாவிரதம் இன்னைக்கு அவரு.
ஆமா,
நான் வீடியோல சாப்பிட மாட்டேன், அப்புறமா சாப்பிட்டுருவேன்.
அம்மா கிட்ட வாங்கி.
ரெண்டு பேத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு எத்தானா வேறு சமைக்கிறேன்னு பாருங்களேன்.
என்னமோ கேட்டாரு.
ம்.
ம்,
ஆனா சாப்பிட்றது எல்லாரும் தானே சாப்பிட போறோம்.
சாப்பிட்றது எல்லாரும் தான்.
டேய், நீ என்னடா ஸ்பெஷலா தின்னுட்டு இருக்கிற?
பா பிஸ்கெட்டை ஃபர்ஸ்ட் குண்டால போட்டு நல்லா உடச்சு உடச்சு போட்டு
ம், ரெசிபி கேட்கல, என்ன திங்கிறேன்னு மட்டும் சொல்லு.
அதுவா என்னம்மா பேரு?
ஆ
ஆனா என்ன பேரு நானே சொல்றேன்.
ஆ, ரசமா புடி மாமா.
ரசமா பொடி மாமா.
அம்மா என்னம்மா இப்படி பேசுறா? ரசமா புடி மாமாவா?
நாம வைக்கிறதா பேரு
நானே பேர் வச்சுக்கிறேன்.
என்ன சரி, அது என்ன உள்ள போட்டு வச்சிருக்கிற?
பிஸ்கட்டு பால்.
ஃபர்ஸ்ட் பிஸ்கெட்டை வந்து உடச்சு, ஆ பிஸ்கெட்டை வந்து உள்ள போட்டு அதுக்கப்புறம் பாலை ஊத்திட்டோம்.
பூனாய் தானே இது? ம், அவ்வளோதானா?
ஆ
பிஸ்கட்டு உள்ள போட்டு பாலை ஊற்றிருக்கிற, அதுதான். இதுக்கு பேர் என்ன சொன்ன? ரசமாமா குமசமாமாவா?
இந்த விறகு அடுப்புல பண்றது பெருசு இல்லை, கண்ணுத்தே அப்பா கண்ணு ஒரு வழி ஆயிடுவா.
ஆனா ருசியா இருக்கும்ல.
ஆ, இதுதான் டேஸ்ட் நல்லா இருக்கு. நாம இதுல பண்றதா
அது இல்லாமல் இந்த மாதிரி பின்னாடி கிளைமேட்டோட ஜம் ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்றதுக்கு
நல்லா ஒரு வயக்காட்டு காத்தோரம் அப்படி உட்காந்து சாப்பிட்றது ஒரு தனி சந்தோஷங்க. அது கூட்டு குடும்பத்தோட இதெல்லாம் வந்து நாம நல்லது கெட்டதுனாத்தான் இப்படி அனுபவிக்க முடியும்.
எல்லாரும் ஒன்னா சமைச்சு ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது.
தனியாலாம் இருந்தா அப்படி
கெட்டதில் எப்படியுமா அனுபவிக்க முடியும், நல்லதில் தாம்மா அனுபவிக்க முடியும்.
கெட்டதுலையுமே கெடுகள் சேர்த்து போயிட்டா கொண்டாடுறாங்கல்ல, அப்புறம் அதெல்லாம் நான் அனுபவிக்கிறது இல்லையா? வாழ
அது பிரச்சனை.
வய ரொம்ப வயசானவங்க.
வாழ போனா அனுபவிக்க மாட்டாங்க. ஆ, நல்லது கெட்டது எல்லாம் தான்.
அடுப்பை குறைக்கணும் பயங்கரமா.
ஆ, நல்லா வெந்து ஆ சிம்பிள் சிம்பிள் வச்சுக்கலாமா?
அம்மா ஸ்லிம்ல வைங்கம்மா, சிம்மில் வைங்க.
இது எடுத்துருவோமா அந்த கட்டையை?
அந்த பெரிய கட்டை கூட எடுத்துருங்க.
ஆமா, இது வேண்டாம்.
அந்த அடுப்புக்குள்ளே வச்சிருங்கண்ணா. ஆ, அங்கே வச்சிருங்க.
இது என்னடா அது? இங்க எலும்பு இந்த ஓட்டையில மாட்டிக்கிச்சு.
கறி இதில் அந்த கறியை தின்னு பார்க்க சொல்லி அந்த கறி கொதிக்குது.
ஆமா, ஆ
லைட்டாக உப்பு கறிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான்
ஆமா. ம், நீ நான் பாரு வாயின்னு ஒரு வச்சுக்கோ.
வாய் வச்சானா வெந்து போயிருமா.
கையில ஊத்தி வாய் வைக்கிறத
ஆ
உப்பு
உப்பு கம்மியா இருக்க மாதிரியே இருக்கு.
போடும்.
போதும்மா.
இல்ல, கம்மியாத்தான்
போதுமா?
ஏற்கனவே நீங்க போட்ட உப்ப நீ போட்ட உப்பே அதிகம்.
முதல்ல போட்டிருந்தோமா. அப்ப
அதுக்கு வந்து அம்மா வேற போட்டிருக்கு.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல பார்த்தா தெரியும், அதெல்லாம் கரைஞ்சிரு.
ஏ, இது என்ன கோலப்பொடியாக போடுறாங்க? அந்த கோலம் போடுறாங்களா ஆளாளுக்கு போடுறது?
எனக்கு போடுங்கப்பா.
இரு இரு, அம்மாட்ட கேட்டுக்கலாம்.
இருடா
போடணும்.
போட பண்ணல, சப்புன்னு தான் நல்லா இருக்கு.
குளு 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 நீ போடுறா. குளு குளு குளு.
அதில் ரெண்டு ஒன்று ரெண்டு போடு, அரை கம்மியாக இருக்க மாட்டேன்.
அட
இப்படி போடுற.
போதுமா?
போடு போடு, அதையும் போடு.
ஆளாள் கைமொயின்னு பண்ணாதீங்க உப்பு போடுற வேலையெல்லாம்.
ம் போதும்.
ம், தட்டி விடு கையை.
அம்மா அரிசியா?
ஆ,
ஆ, அரிசி இல்லாமல் இப்படி சோறாது.
ஏன் அதில் பால் ஊற்றி கொதிக்க வச்சு அதையும் நீங்களான்னு பார்க்குறியா?
ஆ, இதெல்லாம் சாப்பிட சோறு திங்க மாட்டேன்.
சோறு தானே ஆகிட்டு அதை தானே திங்க போறேன்.
ம் அதான் நீ இப்போ பால் அல்வா சாப்பிட்டீங்க, பிஸ்கட் அல்வா
அதுல அப்படியே மூடி வச்சுட்டா வெந்துருங்க.
ஆமாங்க அம்மா.
பால் ஊற்றி அல்வா பண்ணி சாப்பிட்டீங்க.
இந்த உப்பு மட்டும் நல்லா கலக்கி.
சாப்பிடலையா? என்ன பண்ண? எதை பார்த்தாலும் திங்கிற மாதிரி இருக்கு, ஆனால் திங்கிறது இல்லை.
அத்தை அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வந்தால் பிரியாணி ரெடி ஆயிருமாங்க அத்தை.
நான் இல்லாம பிரியாணியே ரெடி ஆகல. என்ன சம்மந்தி பிரியாணி செய்றீங்க?
ஆயிடுச்சு ஆயிடுச்சுப்பா ஆயிடுச்சு.
அதனால நான் ஒரு கிலோ எடுத்துட்டு வாங்க. எங்க அம்மா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க.
வச்சா பாரு அப்பு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சா எனக்கு இப்ப என்ன எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆ மறுபடியும் பண்ணா கிடக்கு, நைட்டுக்கு வச்சுக்குவோம் அதைய.
ம் இதே மாதிரி மறுக்கா போயிட்டு மறுக்கா வர போறேன்.
மறுக்கா வர போறேன்.
ஏங்க
மறுக்கா மறுக்கா வந்துட்டே இருந்தா சரியா போச்சு.
ஆ மறக்கா மறக்கா
தம் போட்டுடலாம்.
இலை
அப்ப க கறிக்கட்டையில எடுத்து உள்ள போட்டு ஒரு கலர் கலருங்க.
உள்ள போட்டா அடா
மூடி எடுத்து.
மூடி போட்டுதாம்மா.
இலை இலைய ஒண்ணு உள்ள போட்டு விட்டு மேல தட்டு வச்சு அந்த மேல
ஆமா நல்லா இருக்கும்.
இதான் மேலதான் இருக்குல்ல, இலையை பிச்சு போடுங்களா.
இலைய ஒண்ணு பிச்சுட்டாங்க.
என்ன வாழை
வாழல வாழல
வாழை இலை ஒண்ணு எடுத்துட்டு வாங்கப்பா.
போய் அறுத்துட்டு வாங்க, நீ ஐஸும் போய்
ஒரு
கிண்டிட்டு இருக்குதா?
கீழே பார்த்து போ.
கருகிட்டு இருக்கு.
இங்கே உடச்சுக்கோங்க.
இங்கேயே தான் கொட்டையில தாண்டி இருக்குது. இருடி பார்த்து தாண்டி இருக்கும்.
ஏறம்மா நான் இங்கே சொல்றேன்.
அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நான் அப்படியே போட போறேன்.
யாருங்க தம்முக்குள்ள வைக்க தான் இதை உடைங்க.
தம்முக்குள்ள நீ நுழைஞ்சிருக்க.
கழுவிட்டாரு
எதுக்குடி ஓடுற? பாம்பு கம்பு வந்துருச்சா?
அங்க அடி பிடிக்குது.
அட அதுக்கு ஒன்னையா
அப்புறம் கருகன பிரியாணில என்னால திங்க முடியாது.
என்னமோ நீ வச்சிடுற மாதிரி. போன மாசத்துக்கு முந்தின மாசம் ஒரு டைம் கருகி போய் எடுத்து குண்டா குண்டா தின்னுட்டு இருந்தவ தானே நீ. ஏ பைப் உடச்சிட்டா, பைப் உடச்சிட்டா, பைப் உடச்சிட்டா.
நல்ல வேலை நான் உடைக்கல. இப்ப நான் கழுவி இருந்தேன்னா நானும் சாப்பிட்டேன்.
என்னங்கப்பா அமுத்துங்க காலை வச்சு.
ஏ அம்மா ஓடிடுவாடா.
நானும்
இழுத்து விட்டுட்டீங்க.
மாமா மாமா அப்பா பைப்பு கல்யாணம் இருக்கு.
என்னம்மா என்னம்மா? யாரு கழட்டினது? யாரு கழட்டினது?
இதை தொடாதீங்கப்பா, நீங்க எல்லாம் இழுத்து விட்டுட்டீங்க.
ஆ ஆ
நல்லா தான் இருந்துச்சு.
தண்ணி ஊற்றி வேக விட்டு அப்புறம் அரை வேக்காட்டில் தான் தம் போடணும். அரிசியே அப்படியே தெரியுது, கொஞ்சம் வேகணும்.
ஆமாம், தண்ணி கொஞ்சம் விடணுமே.
ஆ தண்ணி இந்த அம்மா பிடிக்க போயிருக்காங்க.
இந்தாங்க.
இரு சாமி.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி இந்த அந்த மட்டத்துக்கு இருக்கும்போது அப்படியே மூடி மேலே தம்மு போட்டுடணும்.
ஆ
இப்படிதான் இந்த மட்டத்துல தான் தம் போடணும்.
ம்
இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கணுமா தேவையில்லையா? அப்போ அப்படி போட்டுருங்க கையோட.
இல்லைப்பா, இன்னும் கொஞ்சம் வேகணும்ப்பா.
அதான் அரிசி சேர்ந்தா தான் நல்லா இருக்குது, வெந்துருங்க.
அரிசி
கையில் அமுத்தி பாரு.
என் பார்வைக்கு இது வேகும். தண்ணி ஊத்துனாதான் எப்படி
இப்படிதான் நல்லா எனக்கும் அதான் தோணுது.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
இப்படிதான் போடுவாங்க தம்மு.
வேகணும், அரிசியா இருக்குது, வேகலை.
அரிசியா தான் இருக்கு இருக்கு ஆனா வெந்துரும் தான் தோணுது.
இந்த அரிசி மட்டும் இப்படிதானம்மா போடுவாங்க தம்மு.
அந்த அரிசி வெந்தோடனே போடணும் சாமி. இல்லைன்னா அரிசி போட்டோம்னா தம் போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் வேக
சரி, இன்னும் கொஞ்சம் வேணா தண்ணி ஊத்துங்க.
இல்லை டேஸ்ட் மாறிடுங்க, இந்த சப்புன்னு இதாயிரும்.
தண்ணி சப்புன்னு போயிருமே.
சரி அப்படின்னா
சரி அப்படியே போடுறேன்னா போடுங்க.
கொஞ்சோண்டு தண்ணி வேணால் தொளிச்சு விட்டுட்டு சுவாஹா அப்படின்ட்டு அப்படியே மேலே போட்டுருங்க.
கொண்டு வந்தீங்களா?
நான் கொண்டான்ட்டு
சப்புன்னு ஆயிருமா?
கொஞ்சம் ஊத்து ஐஸு.
அப்புறம் அரிசி அரிசியா திங்கிறது
பாத்துட்டீங்களா கரெக்டா இருக்கும்.
அது மறுபடியும் குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கும்?
இது எப்படி இருக்கு?
இது எப்படி
ம்
எப்படி கமுத்தி தரேன்?
அப்படி வச்ச
இப்படியா? அப்படித்தான். ம் தட்டம் இந்தா தட்டம்.
தட்டெடு, மேலே தட்டெடு. நெருப்பள்ளி போடுமா அதில் கொஞ்சம்
ஆ
ஆமா, கல்லை வச்சுட்டு நெருப்பு போடணும்.
இந்த ஐஸ்.
நெருப்பு போட்டு அது மேலே கல் வச்சா
ஆ நெருப்பு போட்டு கல்லை வைக்கலாம்.
ஆ இதே எடுக்கிற அப்புறம் கழுவிக்கலாம்.
ஆ ஆ கழுவிக்கல எடுத்து வைங்க.
வேறு கரண்டி இல்லை.
அத்தை ஐயோ
என்ன ஒரு வேகம் ஸ்பீடு போயிடுச்சா?
என்னங்க க இரு, இது எடுங்க, கரைச்சல் துணி எடுங்க, உள்ள கொட்டிருச்சு. இருங்கத்த இருங்கத்த ஒரு நிமிஷம்.
கொட்டலப்பா,
கொட்டுல கொட்டுல
இல்ல இல்ல கரிச்சல் அந்த துணி மட்டும் எடுங்க ஒரே நிமிஷம்.
கொட்டலை.
இது ஒரு
இது லைட்டா திறந்து
இருங்கம்மா இருங்க ஒரே நிமிஷம்.
ஐ ஐஸு கறி பிரியாணி, எங்க அம்மா கறி பிரியாணி வைக்கிருவாங்களான் இருக்குது.
கொட்டலை பாத்துருங்க.
இது கறி பிரியாணி தானே இது?
அதுக்கு நான் அடுப்பு கறி பிரியாணி திங்க முடியுமா?
அடுப்பு கறி பிரியாணி ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கு.
திறந்து பாரு நல்லா வேணா.
ஆ பெசலா.
நீங்க என் நேரம் கோழி பிரியாணி திம்பிங்களா?
ஆ
ம்
ஓ, அந்த தீ எடுங்க, அதுதான் உங்களுக்கு கை தடங்குது.
அந்த தலன்னு.
ஆரம்பத்திலேயே அதுக்கு தான் அத்தை வந்து நான் கருவேப்பிலை பிரியாணி போடுறேன்னாங்க. சரி கறி பிரியாணியாவது போடுவோம். கறி கட்டை பிரியாணி, கறி கட்டை பிரியாணி, கறி கட்டை
கறி கட்ட பிரியாணி, கறி பிரியாணி தான் நம்ம செய்ய வந்தது.
ஆமா, இது வந்து கறிக்கட்டை பிரியாணி.
பிரியாணி.
இருங்க, கட்டை அடியில
இருங்க இருங்க, கல்ல வைக்க டைஸ்.
ஆ தூக்கி வைங்க நல்லா பாறாங்கல்ல, அப்பதான் பிரியாணி.
ம்
நல்லா வெயிட்ட வை பாப்பா.
ஏ சுட்டு போடுமா சுட்டு போடும்.
பெரிய கட்டையெல்லாம்
அத்தா இருங்க, நான் கூட வைக்கிறேன்.
அந்த கல்லையும் வைக்கலாம்.
பெரிய வேர்சா வைங்க.
ம் நல்லா
நவருங்க அந்த கல்லையும்.
கீழே வச்சிரு சாமி.
மோந்து போடுங்க. இந்த பறை விட்டு அப்படியே அள்ளுங்க. அந்த உடையே விடுறீங்க. இந்த எல்லாம் விடுங்க கையை, அது தள்ளி விட்டு இழுங்க.
இங்கே சாம்பலா இருக்குதுக்கா.
அந்த தளர்ந்து அப்படி தூக்கி போடலாம். ஆடவாடல அது. ம் போதும் போதும் போதும். நல்லா செம்ம கல்.
அதான் வெயிட்டா வச்சாதான் நல்ல தம்பரம்.
ஆ
ஐஸ் கல் மேலே கல் வச்சிருக்கிறது.
அதுதான்
கல் மேலே கல் வச்சு கர்நாடகாவுக்கு போறவளே, ஏதோ அப்படியே வர்றது.
கர்நாடகா.
இதுலவா இருக்கட்டும்.
ஆ ஆ
ஆ அங்க கொஞ்சம் இருக்கணும். இந்த ஒரு கட்டையை தூக்கி மேல வச்சிடலாங்க.
ஆ
புகையுது அது. இதுல போய் தணல் கிடக்கட்டுமா பாப்பா?
புடி
அந்த ஒரு கட்டை அதுலயும் இருக்கணும்ல தணல்.
ஆ போதும் போதும் போதும்.
அப்புறம்
ஆமா,
சுட்டு போட போகுது.
அடியே கையறி.
இல்ல அதை உள்ள தள்ளணும்.
டெக்னாலஜியா வேலை செய்யணும்.
ஆ அடே அப்பா.
இந்த ஒரு கட்டையை எடுத்து வச்சுட்டு நாங்க அந்த கட்டையை வச்சனாலதான் பிரியாணி நல்லா இருக்குல்லன்னு
அப்படி அப்படின்ட்டு
ஒரே பிரியாணி அதனால நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க
சொல்லக்கூடாது.
ஆமா.
ஆமா,
நான் அப்படி சொல்லுவேன் பரவாயில்ல. எங்க அத்தை நான் கருவேப்பந்தலை போட்டங்காட்டி தான் பிரியாணி நல்லா இருந்துச்சு, கறி கட்டி உள்ள போட்டங்காட்டி தான் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லாம இருந்தா சரி.
ஆ போடுற ஸ்பீடு எங்களுக்கு.
மக்களே. இல்ல, யார் யாரெல்லாம் கருவேப்பிலை போட மாட்டேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ
அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிறேன் கருவேப்பிலை போடுறதா வேண்டாமா
இல்ல இல்ல, முதல்ல ஆறு ஆறுலாம் பிரியாணி வந்து எப்படி செய்யணும்னு சொல்லுங்க, அதை முதல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன
அதுக்கு மேல
ம் போயெல்லாம் நீங்கள் அதை போய் போட.
மந்திரவாதி யாக கொண்ட வளர்த்துற மாதிரி சுத்தி நின்று பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஒரு பிரியாணி பண்றதுக்கு எத்தனை பேர்த்து கை பக்குவம் தெரியுமா?
நீங்க ஏதாவது பேசுங்க, பேசாம நிக்கிறீங்க. அவங்களே காட்டுங்க, பேசாம நிக்கிறாங்க பாருங்க.
ஆ அவங்க சத்தமே இல்லாத சாப்பிடு.
ஏதாவது பேசுங்க, இதுல என்ன குறை இருக்குன்னு சொல்லிருங்க நீங்களே.
இதுல என்ன குறைன்னு கொண்டு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
பிரியாணியே குறைதான்.
இதுல கண்டுபிடிச்சு
இது கறி பிரியாணி இல்ல, கொர பிரியாணி.
அவ்வளோதாங்க, பிரியாணி தம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இனி எடுத்து பார்த்துக்கலாம் ரெடி ஆயிடுச்சோன்னு.
சுதா.
அடி அம்மாடி.
பாத்து கை துணி வச்சுக்க.
ஆ
அப்படியே இலை எடுத்து.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
ஆஹா, நல்லா இருக்கு.
நம்ம உடச்சு பார்க்கலாம்.
சோத்தை ரெண்டு மணிக்கு போடுங்கன்னா நாலு மணிக்கு போடுறீங்க.
உங்க அண்ணனை ஸ்பெஷல் பிரியாணி அப்படித்தான் இருக்கு பிரவீன். இது கூட பரவாயில்ல, இடையில உங்க அம்மா வந்து உள்ள கறி கட்டையை போட பார்த்தாங்க, அது தெரியுமா உனக்கு?
கறி சாப்பிட உள்ள ஓடி சூப்பரா இருக்கு. அது மட்டும் என்ன, சம்தி பண்ண எது பண்ணாலும் நல்லா தான் இருக்கும்.
ஆ. அடுப்பு கறி பிரியாணி இருந்திருக்கும்.
ஆமா,
சூப்பரா இருக்குது பாக்குறதுக்கு.
நல்லா வெந்துருச்சு.
சூப்பரா ஆகி போச்சு.
போடுங்க ஒரு கைதி.
தள்ளி வச்சுக்கோ அவங்களுக்கு. அப்புறம்
கைதி மியூசிக் போட்டு விடணும்.
ஆ, அப்ப மாப்பிள்ளைக்கு வந்து தட்டத்துல தான் போடணும், தட்டத்துல.
நம்ம ரெண்டு பேரும் இதுல சாப்பிட்டுக்கலாம்.
அம்மா நீங்களும் உட்காந்துக்குங்கம்மா.
இன்னும் கூட இதை கூட வச்சுக்கோ. இது கொஞ்சம் இது நல்லா இப்ப அடிக்குதா? அது அப்ப கொஞ்சம் நேரம் ஆகும் இப்பதானே ஊத்து.
நீங்க உட்காந்துக்கிறீங்க.
சுடுது இல்ல, பாத்து வை, கை சுடு.
அப்பா மணக்குதுடாப்பா சாமி பிரியாணி.
கருவேப்பிலை போட்டது காரணம் நீங்க.
அதனாலதான் இந்த
கருவேப்பிலை வாசனை மணக்குது பிரியாணி.
இவங்க கருவேப்பிலை போடலைன்னா மணக்காது இல்ல அது.
ஆமாங்க,
நல்லா வெந்துருச்சு.
சோறு கணக்கா இருக்கு, நல்லா பளபளன்னு.
இங்க இருந்த பீஸே காணோம். எலும்பா போடுங்க.
பிரவீனுக்கு பீஸ் போடு ஐஸ்.
ஆ,
இப்பதான் பிரியாணி மாதிரி தெரியுது.
எனக்கு பீஸ் மட்டும் போடு.
பிரியாணி எல்லாம் போடாது.
ஆமா, பீஸ் மட்டும்.
ஓய், இங்க என்ன பண்றீங்க? வச்சிருவியா? நான் வாங்கி வைக்கிட்டா? தட்டத்தை அதுக்குள்ள போட்டுறியா? அடுத்து என்னது?
மிளகா கறி.
மிளகா கறி.
சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ரெடி ஒன் டூ த்ரீயா சொல்ல போறோம். ஏன்னா இப்போ ஏதேதோ போட்டு செஞ்சோம், அதனால ஃபர்ஸ்ட் யாராவது சாப்பிட்டா தானே தெரியும் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடுங்க.
என்ன போட்டு செஞ்சோம்? கருவேப்பிலை தான் எக்ஸ்ட்ரா போட்டோம்.
கருவேப்பிலை கறி போட்டோம். நான் போனதுக்கப்புறம் என்ன போட்டீங்கன்னு அதுக்கு தெரியும். அவரை செடி இருக்குது, அரளி செடி இருக்குது.
அன்பை போட்டோம்.
அன்பை போட்டீங்க, அன்பை போட்டோம், பண்பை போட்டோம்.
அன்பை போட்டோம்.
நம்ம பத்தி அன்பை போட்டோம்.
பேத்திகளுக்கு அன்பை போட்டோம்.
உட்காரு சாமி, எனக்கு வெங்காயம்
கருவேப்பந்தால போட்ட முடித்தா மனமா இருக்குது.
அட அத்தை கை ஓங்கினாங்க, நீங்க அடிக்கிறதுக்கு போயிருக்கல, மிஸ் பண்ணிட்டீங்க.
கருவேப்பிலை போட்டோடனே அத்தை சந்தோஷம், அடிக்க வேண்டாம் இல்ல சந்தோஷப்பட்டாங்க.
கம்மனு நாளையில இருந்து இந்த அரிசி போட வேண்டாம், கறி போட வேண்டாம், இந்த பட்டை கிராம்பு எதுவும் போட வேண்டாம், கருவேப்பிலை மட்டும் உருவி அஞ்சாறு உள்ள போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து பிரியாணி போட்டுருங்க.
அதுல போட வேண்டியது போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கா பிரவீன்?
ஆ, கைதி பிரியாணி நல்லா இருக்கு.
கைதி பிரியாணி.
ஆமா.
ஏன் பாப்பா பிரியாணி எல்லாம் அத்தை சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு நல்லா சூப்பரா இருக்கு. நான் வெங்காயம் வெட்டி கொடுத்தேன், அதனால நல்லா இருக்கு.
புதினா கொத்தமல்லி வெட்டினேன், அதனால.
நாங்க தம்பியும் சாப்பிட்டு கருவேப்பிலை போட்டோம்.
கருவேப்பிலை போட்டேன், அதனாலதான்
அதனாலதான் நல்லா இருக்குது.
நாங்க யாரும் எது மா- எங்க மாமனாரும் நானும் எதுவுமே பண்ணல, அதனால நல்லா இருக்குது. எங்க மாமா ஆ,
எல்லாம் வெட்டி கொடுத்தது நான். வெட்டினது போல நான் பேர் வாங்கலாம் இல்லை.
இஞ்சி பூண்டு கட் பண்ணது மாமா.
ஆமா, சத்தம் இல்லாம
வெங்காயம் சொன்ன மாதிரி முக்காவாசி பண்ணி கொடுத்தது அவருதான்.
சத்தம் இல்லாம வேலையை வாங்கிட்டு வந்துட்டீங்க அவர்கிட்ட உள்ள வச்சு.
முக்கியமா கறிக்கு ச- பிரியாணிக்கு தேவையான கறி எடுத்துட்டு வந்து நாங்க.
ஆமா ஆமா பிரவீன், நாம ரெண்டு பேரும் தானே வண்டியில போய் வாங்கிட்டு வந்தோம்.
கேக்கு கொடுக்கவே பயமா இருக்குங்கம்மா. வாங்கி அது வேற நியூஸா வர்றது பார்த்தா அதுக்கே பயமா இருக்கு.
அதுக்கு தான் கேக் வந்து கடையில நம்ம ஆர்டர் கொடுத்து செய்ய சொல்லணும். வச்சிருந்த கேக்லாம் வாங்கிடக்கூடாது.
அதுதான்.
ஆர்டர் கொடுத்து.
லாரி தான் நல்லா
கம்மு நான் ஒரு நாள் பண்ணுமா அது மாதிரி பண்ணிட்டு ஐஸ்.
போமா, லாரி போயிடுச்சா?
நாங்களே பண்ணிக்கலாம்.
வீட்டுக்கு போயிருக்கு லாரி.
நாங்க ஒருக்க பண்ணணும் ஐஸ் நான்.
அவன் மட்டும் இருந்தது, அது ரொம்ப ஈஸிங்க கேக்கு.
ஆமா.
மட்டும் நம்மளே பண்ணி.
ஐஸுக்கு பண்ணும்ல, ஈஸியா இருந்தது, நல்லா இருந்துச்சு.
இங்க இருக்கு.
நான் சாப்பாடு கொஞ்சம் வைக்கிறேங்கம்மா, கொஞ்சமா.
அத்தை இவ்வளவு பிரியாணி சாப்பிட்டதே பெருசு. நல்லா இருக்கு, போய் நல்லா இருக்கு. ஒரு மாதிரி திகட்டாம நல்லா இருக்கு.
எனக்கு உப்பு தான் கம்மியா இருக்கு.
ஆனா ஓகே, இதுதான்.